Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த மகிமைப்படுவதாக. சங்கீத புஸ்தகம் இருபத்தி ஏழாம் சங்கீதம் பதினான்காவது வசனம், Psalms twenty seven verse fourteen. கர்த்தருக்கு காத்திரு, அவர் உன் இருதயத்தை ஸ்திரப்படுத்துவார். திடமனதாக இருந்து கர்த்தருக்கு காத்திரு. ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஒரு அழகான ஒரு நாளுக்குள்ள கர்த்தர் நம்மை அழைத்து கொண்டு வந்திருக்கிறார். எந்த பிரச்சனையை சொல்லி, எந்த வேதனையை சொல்லி நம்ம புலம்புறதுன்னு தெரியலல்ல. எந்த கஷ்டத்தை நம்ம யார்கிட்ட சொல்றதுன்னு தெரியலல்ல. சில நேரத்தில் மனசில் போட்டி போட்டுக்கிட்டு நிற்கும் பிரச்சனைகள். எதுக்கு நமக்கு ஆறுதல் கிடைக்கும்? எதுக்கு நமக்கு நிம்மதி கிடைக்கும்? எந்த விஷயத்தில் நமக்கு சந்தோஷம் உண்டாகும்? இல்லை. ஆண்டவருடைய அன்பை அறிந்திருக்கிற நமக்கே இவ்வளோ கஷ்டம் இருக்குதுன்னா, ஏசப்புடைய அன்பு தெரியாத எத்தனை உள்ளங்களில் இல்லங்களில் வேதனைகள் பெருகிக்கிட்டு இருக்கிறது. எனக்கு பிரியமான சகோதரனே, சகோதரியே, கர்த்தருக்கு காத்திரு, அவர் உன் இருதயத்தை ஸ்திரப்படுத்துவார். ஆம், திடமனதாக இருந்து கர்த்தருக்கே காத்திரு என்று வேதம் சொல்லுகிறது பார்க்கிறோம். அன்பு சகோதரனே, சகோதரியே, கர்த்தருடைய சமூகத்தில் காத்திருங்க. நம்ம காத்திருந்தா நிச்சயம் ஒரு வெற்றி உண்டுங்க. ஒரு மீன் கொத்தி பறவை, அதை மீன் எடுக்கிறதுக்கு காத்துக்கிட்டே இருக்கும், ரொம்ப நேரம் காத்துக்கிட்டே இருக்கும். அதோட டேர்ன் வரும், கரெக்டாக அந்த செகண்ட் பார்த்து டக்குன்னு உள்ள தண்ணிக்குள்ளே போய் ஒரு மீனை பிடிச்சிட்டு போயிட்டே இருக்கும். நம்முடைய சந்தோஷத்தையும் நம்முடைய சமாதானத்தையும் நம்முடைய நிம்மதியும் நாம தாங்க பார்த்துக்கிட்டே இருக்கணும். தூக்கத்தை தூர போட்டுட்டு நம்ம தாங்க பார்த்துக்கிட்டே இருக்கணும். யாருக்காகவும் அதை இழந்துடக்கூடாது, விட்டுடக்கூடாதுங்க. இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு நான் சொல்லிக்கிறேன், கர்த்தருக்கு காத்திருங்க. அவர் நம்மை ஸ்திரப்படுத்துவார், இறுதியை ஸ்திரப்படுத்துவார். திடமனதாக இருந்து கர்த்தருக்கு காத்திருங்க. அவர் அற்புதம் செய்கிற வல்லவர், அதிசயம் செய்கிற நல்லவர். எத்தனையோ நேரங்களில் அப்படியாப்பட்ட சோர்வோடு கூட இருந்த நேரங்கள் எனக்கு அதிகம். எந்த வேதனையை சொல்லி, எந்த பிரச்சனையை சொல்லி, எந்த கஷ்டத்தை சொல்லி ஜெபிப்பது என்பது தெரியாத கஷ்டங்கள் அனுபவித்த நேரங்கள்லாம் எத்தனையோ உண்டு. ஆனாலும் இன்று நான் நினைத்து பார்க்கும்போது, திரும்பி பார்க்கும்போது, ஏசப்புடைய பெரிய கிருபையினால் அவைகள் ஒவ்வொன்றாக என்னை விட்டு கர்த்தர் தூரப்படுத்தினதை நான் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் பண்ணுறேன். கர்த்தருக்கு காத்திருந்ததுனால தானே என் இருதயம் ஸ்திரப்பட்டது. என் அன்பு சகோதரனே, சகோதரியே, கர்த்தருக்கு காத்திருங்க, நீங்கள் ஜெயிப்பீங்க.
எதை குறித்தும் ஃபீல் பண்ண வேண்டாம். ஆண்டவரை முன்னாடி வச்சிருங்க, கர்த்தரை முன்னாடி வச்சிருங்க. அவர் ஒரு அற்புதத்தை செய்கிற தகப்பன். அவர் அவர் ஒரு அதிசயத்தை செய்வார். கர்த்தருக்கு காத்திரு, அவர் உன் இருதயத்தை ஸ்திரப்படுத்துவார். திடமனதாக இருந்து கர்த்தருக்கே காத்திரு என்று வேதம் சொல்லுகிறது. அன்பு தகப்பனே, இந்த வார்த்தை உம்முடைய பிள்ளைகளுக்கு ஒரு அற்புதமாக, அதிசயமாக, ஆசீர்வாதமாக மாறட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம்ப்பா. ஆமென், ஆமென்.